ஸ்ரீ எங்க இருக்காங்கன்னு எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. அவரை கண்டுபிடிக்க பல முயற்சிகளை முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமே ஸ்ரீய கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நம்புவோம். ஸ்ரீயை பத்தி இப்போ பல விஷயங்கள் பரவிட்டு வருது. அவர் ஒரு நடிகரா வலம் வந்துட்டு இருந்தாரு. திடீர்னு அவர் சினிமால இருந்து விலகிட்டாரு. ரீசெண்டா அவரோட இன்ஸ்டாகிராம்ல போட்டிருந்த போஸ்டை பார்த்த ரசிகர்கள் பலவிதமா பேசிட்டு வராங்க. அது குறிச்சு ஸ்ரீவோட தோழி இன்ஸ்டாகிராம்ல பேசி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதுல என்ன பேசியிருந்தாங்கன்னா, ஸ்ரீக்கு இவ்வளவு ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்கு. பலரும் அவர் மேல அன்பு வச்சிருக்கீங்க. ஆனா சில பேர் அவரை பத்தி தப்பான கமெண்ட்ஸ் பண்றீங்க. அதை பார்க்க ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அவரோட போனையும் அவர் எடுக்கல. அவருடைய லொகேஷனையும் எங்களால ட்ராக் பண்ண முடியல. அவர் போதைக்கு அடிமையானவரோ கேவோ கிடையாது. அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். இப்போ ஸ்ரீக்கு மனநிலை சரியில்லை. அவரால அவரவே சரியா கவனிக்க முடியல. அவர் நிறைய டிப்ரெஷன்லயும் தனிமையிலையும் இருந்திருக்காரு. அதனால அவரோட உடல்நிலையை பத்தி நான் உங்ககிட்ட பேச விரும்பல. உங்களுக்கு அவர் இருக்கும் இடம் தெரிஞ்சா எனக்கு சொல்லுங்கன்னு அந்த வீடியோல பதிவிட்டிருக்காங்க.